ஒரு விழி அழுதால் இரு விழி அருவி பொழியாதோ அன்பே வழியாதோ. தினக்கு தினக்கு தின தினெல்லாம் நான் அதுதானே துணை தினதோ. தினக்கு தினக்கு தின தினெல்லாம் அதுதானே துணை தினதோ. ஒருவர் தூங்கும் தூக்கத்தில் இருவர் கனவுகள் காணுகிறோம். ஒருவர் தாங்கும் சுவாசத்தில் இருவர் இருதயம் வாழுகிறோம். காட்டிக் கொள்ள மட்டும் தான் தனித்தனியே தேடுகின்றோம். கண்ணோடு காண்பதெல்லாம்.
உலகமெல்லாம் படைச்சவளே ஓம் சக்தி தாயே ஈஸ்வரியே, அம்மா தாயே அம்பிகையே, உள்ளமெல்லாம் நிலைச்சவளே ஓங்கார பொருளே உமையவளே, அம்மா தாயே பார்வதியே. எல்லை முத்துமாரி செல்வ முத்துமாரி சிவகாமி, தஞ்சை முத்துமாரி கோவை தண்டு மாரி திரிசூலி, வண்டி ஒரு மாரி கோல விழித்தாய் குருவே, அடி அன்னை அபிராமி புன்னை நல்லூர் மாரி மஞ்சை காத்த தேவி புதுக்கோட்டை மாரி பொப்புடை நாயகி வடிவுடை நாயகி திருவுடை நாயகி கொடியுடை நாயகி உறையூர் காளி ஒரு தேவி கனகாவ மாரி கற்பகவள்ளி ஆயிரம் கண் மாரியரே வாரும் அம்மா. உலகமெல்லாம் படைச்சவளே ஓம் சக்தி தாயே ஈஸ்வரியே, அம்மா தாயே அம்பிகையே, உள்ளமெல்லாம் நிலைச்சவளே ஓங்கார பொருளே உமையவளே, அம்மா தாயே பார்வதியே. ஊருக்கு ஒரு பேர் உனக்கு, அந்த பேருக்குள்ளே பொருள் இருக்கு. வீதிக்கு ஒரு வேல் உனக்கு, நீ வீட்டிருக்க நிழல் இருக்கு.
சிலு சிலுக்குது சிலு சிலுக்குது அம்மா உந்தன் கோலம் கண்டா, பட படக்குது பட படக்குது தாயே உந்தன் சூலம் கண்டா. உலகமெல்லாம் படைச்சவளே ஓம் சக்தி தாயே ஈஸ்வரியே, அம்மா தாயே அம்பிகையே, எங்கள் உள்ளமெல்லாம் நினைச்சவளே ஓங்கார பொருளே உமையவளே, அம்மா தாயே பார்வதியே.
நமது பள்ளி மாணவிகளை பாராட்டுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக மாறுவேட போட்டி ஒன்பதாம் வகுப்பு மாணவி வி மகா நமக்கு அரிய நல்ல கருத்துக்களை சொல்வதற்காக ஔவையார் பாட்டியாக வந்து கொண்டிருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம் குழந்தைகளே. நான் தான் ஔவையார் பாட்டி. உங்களுக்கு ஆத்திச்சூடி சொல்லி தர வந்துள்ளேன். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவு, ஈ- ஈவது விளக்கு, உடையது விளம்பு, எண்ணெழுத்து இகழு, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியே, அவ்வியம் பேசு. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாறுவேட போட்டியில் கலந்து கொண்ட ஒன்பதாம் வகுப்பு மாணவி அனுஷ்கா வேலு நாச்சியாராக வந்து வீரம நல்ல கருத்துக்களை கூறுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்.
அனைவருக்கும் வீரமங்கை வேலுநாச்சியாரின் வீர வணக்கம். ஆங்கிலேயரின் எதிராக போரிட்டு கொன்ற முதல் வீரமங்கை வேலுநாச்சியார். நன்றி.
நமது பள்ளி மாணவியை அனைவரும் பலத்த கரகோஷங்கள் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக மாறுவேட போட்டி யாழினி ஒன்பதாம் வகுப்பு ஜான்சி ராணியாக வந்து கொண்டிருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய ஜான்சி ராணி லட்சுமிபாய். எனக்கு பெற்றோர் வைத்த பெயர் மணிகரண்யா. நான் வாரணாசி என்னும் ஊரில் பிறந்தேன். நன்றி.
அடுத்ததாக ஏழாம் வகுப்பு மாணவிகளின் கரகாட்டம்.
இந்த நடனமானது மாவட்ட அளவில் நடைபெற்ற மாவட்டத்தில் நடைபெற்ற நூலகம் போட்டியில் நமது மாண்புமிகு மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் நடந்த நடனமாகும்.
முந்தி முந்தி விநாயகனே, முத்து முக்கோடி தேவர்களே, முந்தி முந்தி விநாயகனே, முத்து முக்கோடி தேவர்களே, வந்து வந்தெம்மை காணுமையா, வந்து வந்தெம்மை காணுமையா, வந்தனம் வந்தனம் தந்தோமையா, வந்தனம் வந்தனம் தந்தோமையா. வானத்துல சுத்துதடி ஒன்பது நவகிரகம், பூமியில எடுத்து வந்தே தலையில தான் கரகம், உலகம் வெற்றி வரும் உத்தம பாளைய சரணம், உள்ள உள்ள ஜனங்க இந்த பாட்டை கேட்டு கரங்க. போட இடி முழக்கம் கொட்டு மேல கேட்டு கூட ஒலிக்கு தடி நானும் பாடும் பாட்டு சொட சொடக்கம் இல்ல மேல ஏறும் காலு பாடி பழக்கம் இல்ல வாலிபமான ஆளு.
பொன்னான
வண்டர்ஃபுல்.
அடுத்ததாக நமது பத்தாம் வகுப்பு மாணவர்களின் ஒரு சிறிய நாடகம். நமது பள்ளியின் பத்தாம் வகுப்பு மாணவர்களின் ஒரு சிறிய நாடகம்.
எல்லா லைட்டும் பண்ணுவான். ஒன்னும் இல்லை, அந்த ஒரு பாக்க ரெண்டு பாக்கஸ் தான். மைக்கு ரெண்டு இருக்கு. நீல நீல எடுங்க. இந்த இந்த
இது வரல, செட் ஆகல. ஹலோ ஹலோ அக்கா, ஏய் எழுதுடா, உட்கார சொன்னா எழுதுடா. என்ன உட்கார சொன்ன மாதிரி உட்காருங்க?
எடுத்து எடுத்து ஆளுக்கு ஒரு மைக், ஆளுக்கு ஒரு மைக் எடுத்துக்கண்ணா.
முன்னாடி நாய் உட்கார. எல்லாம் எல்லாம் வந்துருக்கீங்களா? எல்லாம் எல்லாம் வந்துருக்கீங்களா?
ஆளுக்கு ஒரு மைக் கையில வச்சுக்கிறா.
அட்டன்ஸ் எடுக்கிறேன் பாருப்பா. அபிஷேக், அரவிந்த் கோகுலு வந்துருக்கீங்களா?
சார். சார்.
சரி, பாடம் எடுத்து போலாமா?
தம்பி மைக்கை கீழே போட்டுறாடா.
தம்பி சாக் பீஸ் எடுப்பா. மா சாக் பீஸ் எடுப்பா. சார் என்ன சாக் பீஸ்? நாய் என்ன நீ சாக் பீஸ் எடுக்கும் போது இந்திரா போடா கொண்டா. எழுதி போற எழுத எழுதிங்க. பால் நோட்டு எழுதிங்க. சரி, பால் நோட்டில் எழுதுங்க. எல்லாம் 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 எழுதுங்க.
மூணு பீஸ் எடுத்து வச்சுங்களா?
கூப்பிடுங்க.
சீக்கிரம் எழுதுடா. எழுதாச்சா? எழுதுடா சீக்கிரம். எழுது எழுதுடா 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 எழுதுடா. ஆ இல்லை என்னடா நீ இல்ல பாரும்மா வெள்ளை வச்சு எழுத வருமா? ஆ ஒரு ஏழை ஒரு ஏழை கலக்கலாம் புரியுமா? புரியா? படிக்கல துப்புல நாய் புடா.
சார், தேவையில்லாம இன்னொரு தடவை மேல கை வச்சிருக்காதீங்க சார். படிக்க வேண்டாம், ஒண்ணு வேண்டாம் சார்.
ஏய் மைக்கு கீழே
பாத்தீங்களாம்மா? பாத்தீங்களா எப்படி பேசி போறானே? இல்ல ஒரு காலத்துல உருப்படி நினைக்கிறீங்களா? நாத்து வரைக்கும் அண்டை உடையும் களை எடுத்தீங்கன்னா இருக்கும் பாருங்க. இல்லை உருப்படி நினைக்கிறீங்களா? நல்லா படிச்சு பத்தாவது பப்ளிக்கராக வந்துட்டு நல்லா படிங்க. லாஸ்ட்டு பரீட்சை நல்லா படிச்சுங்க. பப்ளிக்கராக வந்துட்டு இன்னும் நாளைக்கு பரீட்சை. ஆல் the best. வரேன்.
Thank you.
கருத்து இருக்கணும்லையா? சொல்லு சொல்லு. ஹலோ சொல்லு சொல்லு.
என் ரேஞ்சே வேற. போங்கடா.
போடா டேய், படிக்க போறேன்டா.
இரு இரு கூப்பிட்றேன் இரு.
மைக்கு விடும்.
மைக்கை போட்டுருவானோ? ஸ்பீச் மைக்கு இல்லை, சின்ன மைக் என்ன? என்ன ஸ்டாண்ட் வந்துடும்.
நான் ஆன் பண்ண ஆன் பண்ண போன போன
ஹலோ சைஸு, நம்ம ஸ்கூல்ல பத்து ஆண்டு கழிச்சு ஆண்டில வச்சிருக்காங்களாண்டா. நம்மள எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. எல்லாரும் வந்துருங்க. பாதி பேர் நம்பர் என்கிட்ட இல்ல. எல்லாரும் வந்துருங்க, ஆண்டில மீட் பண்ணுவோம் வாங்க. எல்லாம் அந்த
மைக் வச்சுட்டு
மைக் எடுத்துங்க, ஆளுக்கு ஒரு மைக் எடுத்துங்க. ஏ ஒன்றுத்த ஆன் பண்ணுறா, நாலஞ்சு இல்லையா?
டேய் நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்குண்டா.
அவன் ஒன்று ஒன்று அது தனித்தனியா.
வாடா சஞ்சய்.
ஏய் இதையும் எடுத்துக்கடா.
டேய் எப்படா இருக்க?
நல்லா இருக்கேன்டா.
என்னடா வேலை பாக்குற?
நான் ரயில்வேல வேலை பார்க்குறேன்டா.
ஜல்லிக்கட்டு வேலை பாக்குறியாடா?
சும்மா இருடா. ஏய் மாப்பிள, நல்லா இருக்கியா? எங்கடா வேலை பார்க்குற?
கப்பல் படையில வேலை பாக்குறேன்டா.
நீ கப்பல்ல மீன் பிடிக்க தானே போற?
என்னடா அப்படி சார்? டேய் டேய்,
ஹலோ
அடுத்து பேசுறா.
எங்க இருக்க?
ஏய், நீ என்ன வேலை பாக்குற?
நான் ஹைகோர்ட்ல லாயரா இருக்கேன்டா.
ஆ, அந்த திருட்டு பையன் கொலகார வேலையெல்லாம் வெளில எடுத்து வர்றது உன் வேலை தானே?
இல்லடா.
நீ என்னடா வேலை பாக்குற?
என்ன பண்ற?
நான் இன்ஜினியர் ஆக்கண்டா.
டவர் இல்லையா?
நீனா இன்ஜினியர் இருக்கியா இல்ல மேஸ்திரியா இருக்கியாடா?
பேசுறதுமே புரியல.
ஏய், இன்ஜினியர் ஆக்கண்டா.
நீ என்னடா வேலை பாக்குற?
ஏய், நான் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன்டா. ஏய், என்ன விடுங்கடா, அவன் என்ன வேலை பார்க்குறான்னு கேளுங்கடா.
நீ என்னடா வேலை பாக்குற?
நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன்டா.
என்ன பிசினஸ்டா?
என்ன பிசினஸ் சொல்ல தெரியல.
என்னடி?
ஏய், நம்மளோட ஒருத்தன் எட்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான்னு சுத்திக்கிட்டு இருந்தானா, அவன் எங்கடா அவன்? அவனை ஏதாச்சும் நம்பர் எங்க ஏதாச்சும் வச்சிருக்கீங்களாடா?
ஏ, அவன் நம்பர் என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இரு, ஃபோன் பண்ணி பார்க்குறேன். ஏ, எந்த ஊருக்குடா? ஹலோ.
ஹலோ.
கவி இருக்கானா? நான் அவன் ஃப்ரெண்டு பேசுகிறேன்.
அவன் அவனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ஏன் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்காங்க, உடனே வாங்க.
சரி, இந்த வரோம்மா. ஏ, அவனுக்கு ஏதோ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களாண்டா.
ரைட்டா அவனுங்க.
ஏ டக்குன்னு போடுறங்கிறவன் டக்குன்னு ஏத்துங்கிறவன் டக்குன்னு நீ வேற மாலை.
யாரு ஔவையார் பாட்டி வந்துட்டாங்க.
என்னடா ஆச்சு?
ஏன்பா கேக்குறீங்க? அவன் சேரக்கூடாதவங்கலாம் சேர்ந்து கெட்டவங்களுக்கு வந்து இப்ப கேன்சர்ல படுத்திருக்கான்.
எப்படிடா?
அப்புறா
என்னடா ஆச்சு உனக்கு? ஏன்டா சேரக்கூடாதெல்லாம் சேர்ந்து தண்ணி குடின்னு இந்த நிலைமையில படுத்து கிடக்கண்டா. நீங்க நல்லா இருக்கீங்களாடா? நாங்க நல்லா தான்டா இருக்கோம். நீங்க நல்லா தாண்டா இருப்பீங்க. அப்பயே சாரை பேச்ச கேட்டுக்கிட்டு அடி வாங்கிட்டு நல்லா படிச்சீங்க. நான் தான் சாரை இழுத்து வச்சுட்டு வந்துட்டேன்டா.
யாரு?
என்னை காப்பாத்துங்கடா, என்னை காப்பாத்துங்கடா, என்னை காப்பாத்துங்கடா.
ஒரு ஆசிரியர் அடிக்கிறதும் திட்டுறதும் மாணவரோட நல்லத்துக்கு தான். அதெல்லாம் படித்து கொஞ்சம் பெரிய பிள்ளையாகுங்க, ஒரு அரசு வேலைக்கு போகணுன்னு தான் சொல்கிறாங்க. நன்றி.
நமது பள்ளியின் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் ஒரு நல்ல சிறந்த கருத்தை உங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதற்காகவும் நமது சுற்று வட்டாரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வை கண்முன்னே கொண்டு காட்டும் வகையிலும் நடத்தப்பட்ட நாடகம்தான் இது. ஆசிரியரை எதிர்த்து பேசிவிட்டு தான் செய்யும் தற்போது கிடைக்கின்ற வருமானத்தை எதிர்பார்த்து வேலைக்கு செல்லும் மாணவர்கள் எதிர்காலத்தில் சந்திக்கும் விளைவுகளையும் தகாத பழக்க வழக்கங்களினால் ஏற்படும் விளைவுகளையும் கூறுவதற்காகவே இந்த நாடகம் நடத்தப்பட்டது.
அடுத்ததாக மாறுவேட போட்டி. நமது பள்ளி மாணவி
மைக்கு வேணுமா? என்ன போய் கொஞ்சம் பண்ண பண்ண
நமது பள்ளியின் மிதுனா எட்டாம் வகுப்பு வகுப்பு டாக்டராக வந்து கொண்டிருக்கிறார்.
கையில தான் வச்சிருக்காப்ல மைக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு மருத்துவர். நான் வெள்ளை நிற கோட்டை அணிந்திருப்பேன். நான் மருத்துவமனையில் மருத்துவ தொழில் மேற்கொள்கின்றேன். நான் நோயாளிகளுடன் கனிவுடன் பேசி அவர்களுடைய பிரச்சனையை கண்டறிவேன். அவர்களுடைய இதய துடிப்பை ஸ்டெதஸ்கோப் கொண்டு சரிபார்ப்பேன். மக்கள் என்னை கைராசிக்கார மருத்துவர் என்பர். நோயாளிகள் மிகவும் ஏழையாக இருந்தாலும் அவர்களுக்கு இலவச மருத்துவ வசதி கிடைக்க செய்வேன். நன்றி, வணக்கம்.
தூக்கி விடு.
நமது பள்ளி மாணவி முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவாக வந்து
என்னாச்சு? ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிட்டா?
ஆ
கொண்டிருக்கிறார்.
ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிட்டா?
இருக்கு இருக்கு, நான் எடுக்கல. டெலீட் பண்ணும், தேவையானதை மட்டும் பண்ணு.
டாக்டர் ஜே ஜெயலலிதா ஆகிய நான் மக்களால் நான் மக்களுக்காகவே நான். தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் உங்களால் நான், உங்களுக்காகவே நான். தமிழ எனக்கு தன்னலம் என்பது அறவே கிடையாது. எல்லாமே உங்கள் நலம்தான், தமிழ்நாட்டின் நலம்தான், தமிழக மக்களின் நலம்தான். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக வாழ வேண்டும். தமிழக மக்கள் வளர்ச்சி அடைய வேண்டும். செய்வீர்களா? நீங்க செய்வீர்களா? மக்களால் நான், மக்களுக்காகவே நான். நன்றி, வணக்கம், வணக்கம்.
அடுத்ததாக
கண்ணீர்னே பேசணும்.
ஒன்பதாம் வகுப்பு மாணவிகளின் நடனம் மேகம் கருக்குது. அஞ்சாவது பாட்டு. அஞ்சு அஞ்சு.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதை.
ஜென்ரேட்டர் போட சொன்னாரு. மறந்தே போட்டேன்.
இல்லையா?
ஜென்ரேட்டர் போட சொல்ல என்ன பண்றது?
பேசுறப்பெல்லாம் போலையே.
ஜென்ரேட்டர் சொல்லவே இல்லை அவரு.
வேலைக்கு சதிகாரம் யாருப்பா?
யாரு
யாருப்பா?
யாரு ஜென்ரேட்டர் சொல்லவே இல்லையா நீங்க ஸ்கூல்ல? ஜென்ரேட்டர் கேள்ற கேள்ற இருக்குங்க. இங்க இருக்கிறா பைக்கு மட்டும் சொல்லு. ஆ எல்லாம் வேணாம் வேணாம் விடுங்க. ஜென்ரேட்டர் சொல்லவே இல்லை. ஜென்ரேட்டர் சொல்லி தான் கூட போட்டுக்கலாம்.
இதுமே பைக்கு லைக்
எல்லாம் இது போன வருஷம் இதாயிட்டு சிக்கலாயிட்டு
ஏன் என்னடா போக கொடுத்தாங்களா? போக கொடுத்தாங்களா?
எல்லாம் எல்லாம் பண்ணி வேஸ்டா விட்டுற.